ஆ ம் ஏய் நிப்பாட்றா நிப்பாட்றா. உன் பேர் என்ன?
பாலமுருகண்ணே.
உன் பேர்?
வெங்கட்ண்ணே.
உங்கள் அண்ணன் பேர்?
கியர் வண்டியில் கிக்கர் அடிச்சு கிளச்சை பிடிச்சி டைம் வேஸ்டா.
ஏய் நிப்பாட்டு. உன் பேர் என்ன?
சிவகுமார்ண்ணே.
உன் பேர்?
கணேசன் சார். ஆனால் எல்லாரும் டவுட்டுன்னு தான் கூப்பிடுவாங்க
ஆ, உங்கள் அண்ணன் பேர் என்ன?
நாகராஜ் அண்ணே.
எங்கே வேலை பார்க்குறாரு?
மைன்ஸில் ஏடியா வேலை பார்க்குறாரு.
அடிங்க.
சார்.
நான் நான் என்ன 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 அடிச்சுங்க? நான் என்ன தப்பு பண்ண?
ஏய் இப்போ எதுக்கு திக்குற?
இல்லைங்கண்ணே, அவன் லைட்டை பதட்டம் ஆகிட்டாலே திக்க ஆரம்பிச்சிருவேன். பேசிக்காக சின்ன வயசுல இருந்தே அவன் திக்குவாயினே.
டேய் உன்னைய பார்த்தா எனக்கு பாவமா இருக்கு. ஆனா உங்க அண்ணன் எனக்கு பாவம் காமிக்கலையே. உங்க அண்ணன் என்ன பெரிய வாழ்க்கை வெற்றிவேல்னு நினைப்பா? நானே நாலு லாரியை வச்சு குவாரியில ஜல்லி அடிச்சுக்கிட்டு இருக்கேன். எவனோ பரதேசி கம்ப்ளைண்ட் பண்ணான்னு எல்லா லாரியும் சீஸ் பண்ணிட்டான். சரி கட்டிங் தான் எதிர்பார்க்கணும்னு பணத்தோட ஆபீஸ் போனா போலீஸ்ல மாட்டி விடுவேன்றான். வெரி டேஞ்சரஸ் பல்லோ.
எனக்கு ஒரு டவுட்டு, இவங்க அண்ணன் சீஸ் பண்ணா இவங்க அண்ணனை போய் அடிக்க வேண்டியதானே?
என்ன? டேய் இவங்க அண்ணன் பெரிய ஆபீசர்ல, அவன் மேல கை வச்சா அட்டம்ப்ட் மர்டர்னு பத்து வருஷம் உள்ள போட்டுருவான். அதனாலதான் இவன் அடிச்சேன். ஏய் உங்க அண்ணன் கிட்ட சொல்லி வை, கிளம்பு.
வாடா.
ஏய் எங்கடா போறீங்க?
ஆ ஒத்த கடைக்குண்ணே.
ஒத்த கடைக்கு அப்புறம் போலாம். உத்தங்குடியில் என் வீட்டில் இறக்கி விட்டு போ.
டேய் அண்ணன் நான் ட்ராப் பண்ணிட்டு வந்துடுறேன், இங்கே வெயிட் பண்ணுறேன், வாங்கண்ணே.
வண்டியை திருப்பிடா. ஆ போ.
இந்த உலகத்திலேயே அடிச்சவனை ட்ராப் பண்ற ஒரே ஆளு நீதான்டா.
நல்லா இருக்குடா. இப்போ பேசி பார்க்கணுன்னுவீங்க, அப்புறம் பழகி பார்க்கணுன்னுவீங்க, கொஞ்ச நாள் போனால் குடும்பம் நடத்தி பார்க்கணுன்னுவீங்கடா.
அதுல என்ன தப்பு இருக்குதுன்னு?
ஆ
எங்க அப்பா ஒரு நாள் கூட வீட்டுக்குள்ள படுத்ததே கிடையாது.
விளங்கிரும்.
எங்க அம்மாவோட கொரட்டத்தை தாங்க முடியாம ரெண்டு பேரும் டெய்லி மொட்டை மாடியில் தான் படுத்து கிடக்குறோம். எங்க அப்பா மட்டும் கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு நாள் ஒரு நாள் எங்க அம்மாவோட குடும்பம் நடத்தி பார்த்து கல்யாணம் பண்ணியிருந்தாருந்தா இன்னைக்கு எங்க ரெண்டு பேத்துக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்குமா?
அப்படியா கணேசா, இத்தனை நாள் எனக்கு தெரியாம போச்சே.
ஐயோ, நம்ம குடும்பமானத்தை நம்மளே அசிங்கப்படுத்திட்டோமே. சமாளிப்பேன். அது ஒண்ணும் இல்லைங்கண்ணே, சும்மா. அம்மா நீ இங்கதான் இருக்கியா? ஒரு புலோவில் உண்மையெல்லாம் வந்துருச்சுமா.
சோறு திங்க வீட்டுக்கு தானே வரணும், வா.
ஏம்மா ஏம்மா சோத்து ஈரத்துல விஷத்தை கிசத்தை வச்சிடாத.
சர்வீஸ் பண்ணணும் சார்.
அப்படிங்களா? எங்க சார் டிஸ்பிளே நம்பர் ஒன்றையுமே காணா. எத்தனை வருஷமா யூஸ் பண்றீங்க?
பதிமூணு வருஷமா சார்.
பதிமூணு வருஷமா?
ஆமாம் சார்.
Very good. அவன் பொண்டாட்டிவே யாரும் பதிமூணு வருஷமா பார்த்துக்கிட்டது கிடையாது.
ம் ம்
மாப்பிள்ள இந்தா இது ஏதாவது தேர்மாண்டு பாரு. செல்லுதான் செல்லுதான்.
ஹாய்.
சித்தப்பு, நான் ஓகே சொன்னாதான் நீ ஓகே சொல்லணும். ஓகே?
ம் இல்லைங்க, வந்து ஒன் ஹவர் தான் ஆச்சு.
ரொம்ப லேட் ஆயிடுச்சா? ஓகே. ஹாய் குட்டி, what's your name?
Pooja.
Excuse me, may I take your order now?
என்ன சாப்பிடலாம்?
என்ன சாப்பிட்றான் இவன்? நல்லா இருக்கும் போல இருக்கே.
Will have cold coffee?
ஓகேங்க.
Two cold coffee.
Okay ma'am, anything else?
One vanilla ice cream.
Vanilla is boring. Will have strawberry. Huh? Two cold coffee and one strawberry ice cream. Okay?
Okay ma'am.
Make it fast. Huh?
Sure ma'am.
இவ்வளோ அழகா இருக்கீங்க, நிறைய பேர் உங்களுக்கு ப்ரப்போஸ் பண்ணியிருப்பாங்களே.
மொத்தம் இருபத்தி ஏழு பேர்.
ஆ
பட் நான் லவ் பண்ணது ரெண்டு பேரை தான்.
ஓ
என்னோட ஃபர்ஸ்ட் லவ் ஸ்கூலில் தினேஷ்னு ஒரு பையன்.
ஆஹா ஆ
ஸ்மார்ட்டாக இருப்பான், ரொம்ப நல்லா படிப்பான். ஃபர்ஸ்ட் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக தான் இருந்தோம். அப்புறம் ஒரு நாள் ப்ரப்போஸ் பண்ணான்.
ஓ
பட் ப்ளஸ் டூவில் ஒரு சின்ன ஈகோ ப்ராப்ளம், ஸோ வேண்டான்னு டிசைட் பண்ணிட்டேன்.
ஆ
அப்புறம் காலேஜ் ஃபைனல் இயரில் கார்த்திக், அவன் பேசிகிட்டு இருந்தான்னா நேரம் போகிறதே தெரியாது.
ஆஹா
நிறைய சுற்றிருக்கோம், பட் லிமிட் கிராஸ் பண்ணல.
ஓ
ஒரு பீரியடில் ஸ்டேட்டஸ், காஸ்ட் இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகலை.
அப்படியா?
ஸோ ஜென்யூனாக பேசி அவாய்ட் பண்ணிட்டேன்.
ஓ
நீங்கள்
அச்சே, நம்மளுக்கெல்லாம் அப்படி ஒன்றும் இல்லைங்க.
சும்மா சொல்லாதீங்க. ஒரு பொண்ணு கூடவா லவ் பண்ணாமல் இருந்திருப்பீங்க?
சீரியஸாக தாங்க.
உண்மையை சொல்லுங்க.
ஆக்சுவலாக என் லைஃப்லேயும் ஒரு பொண்ணு இருந்தாங்க.
ஆ
சித்தப்பு,
ஆனால் அது லவ்வெல்லாம் இல்லை பாப்பு. நாங்கள் ரெண்டு பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு, ஒன்றா சுற்றுவோம், சேர்ந்து சாப்பிடுவோம்.
ம் ம்
ரிட்டர்னில் போகும்போது வாக்கிங்லேயே அவளை வீட்டில் ட்ராப் பண்ணிட்டு அப்புறம் தான் நான் வீட்டுக்கே போவேன். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எங்களை லவ்வர்ஸ்னு கேலி பண்ணுவாங்க.
ஓ
நானும் அவகிட்ட ப்ரப்போஸ் பண்ணலான்னு நினச்சேன்.
ம் ஆ
பட் அவள் கிளாஸ் மாதிரி போயிட்டா.
கிளாஸ் மாதிரி போயிட்டாங்களா?
ம் சிக்ஸ்த்துலேருந்து செவன்த்து போகும்போது அவளை ஏ செக்ஷனுக்கும் என்னை பி செக்ஷனுக்கும் மாற்றிட்டாங்க.
ஆ சிக்ஸ்த் டு செவன்த்லையா? இது ஒரு லவ் ஸ்டோரி, இதுக்கு ஒரு flashback வேறயா?
Excuse me ma'am, your order please.
என்னங்க,
பிளேஸ் இட்யா. நான் கோல்ட் காஃபில ஆர்டர் பண்ணேன், ஏன் மாத்தி கொண்டு வந்தீங்க?
Ma'am இல்லை மேம், நீங்கள் நார்மல் காஃபி தான் ஆர்டர் பண்ணீங்க.
What nonsense! I order for cold coffee. How dare you change my order?
Sorry ma'am, நான் இல்லை ma'am.
நீங்க மேனேஜர் கூப்பிடுங்க. I need to talk to him. Order cancel. ச்சே, இரிட்டேட்டிங்.
ஏதோ ஆர்டர் கேன்சல் பண்ணாங்கிறதுக்காகலாம் அந்த பொண்ணை ரிஜெக்ட் பண்ணுறது ரொம்ப தப்பு பாப்பு. தேங்க்யூங்க.
அவ கோவமா பேசுனதுக்காக மட்டும் நான் அவளை ரிஜெக்ட் பண்ணல.
ம்
மொத்தம் நாலு பாயிண்ட்.
என்ன?
ஒன்று, லேட்டாக வந்தா ஒரு சாரி கேட்டாளா?
ம் ஆமால.
செகண்ட், உனக்கு என்ன வேணும்னு கேட்டு அவளே விட்ரை கூல் காஃபி அப்படின்னு ஆர்டர் பண்ணுறா.
ம்
நான் வெண்ணிலா தானே கேட்டேன், அவ ஸ்ட்ராபெரின்னு ஆர்டர் பண்றா.
நாலாவது
அந்த ரெண்டு பிரேக்கப்பும் தானா நடக்கல, இவ தான் அவங்கள கட் பண்ணி விட்டுருக்கா. ஆஃப்டர் மேரேஜ் உடனே கட் பண்ணி விட மாட்டேன்னு என்ன நிச்சயம்?
ஹேய், ஃபர்ஸ்ட் மீட்டிங்கே டைவர்ஸ் வரைக்கும் திங்க் பண்ணிட்டியா? சூப்பர் பாப்பு. ஆமா பாப்பு, ஒரு சின்ன டவுட்டு, இதெல்லாம் எப்படி கண்டுபிடிச்ச?
ஆ, ஒரு பொண்ணு மனசு ஒரு பொண்ணுக்கு தான் தெரியும்.
என்ன பொண்ணுங்க மனசோ.
தம்பி வேலைக்கா?
ஆமாண்டி.
சொல்றா.
எங்க பாப்பா ஸ்கூல் கிளம்பிடுச்சா?
ஏழு மணிக்கே போயிட்டா.
நீங்க வந்து ஒரு மாசம் ஆகுது, இன்னும் பாப்பாவை பார்க்கவே முடியல.
சாயங்காலம் வந்த உடனே அழைச்சிட்டு வரேன்.
நான் வேலை முடிஞ்சு வர பத்து மணி ஆயிடும். நான் வரேன் ஆண்டி.
ஆ தம்பி, அம்மா இருக்காங்களா?
ம் வாடகையா?
ம்.
ஒரு நிமிஷம். அம்மா, மேல் வீட்டு ஆண்டி வாடகை கொடுக்க வந்திருக்காங்க.
ஆ, உள்ள வந்து உட்கார சொல்லு.
ஆ, உள்ள கூப்பிடுறாங்க, போங்க.
சரி.
டேய் டவுட்டு, நம்பவே முடியலையடா.
மாப்பிள்ள
பச்சை சட்டை, கூலிங் கிளாஸ், ஆ புது ஷூ.
மம்மி ஆசீர்வாதம்.
ஏதாவது பொண்ணுகிட்ட வகையா சிக்கிக்கிட்டியா?
எஸ் மாப்பிள்ள, லைஃப் இன்சூரன்ஸ் விஷயமா அடிக்கடி ஒரு பொண்ணு பொண்ணு பேசுவாள் மாப்பிள்ள.
யாரா? ஆமா.
அந்த பொண்ணு லைஃப் பார்ட்னரா போன்லயே செட் ஆயிட்டா.
சரி, அந்த பொண்ணை மீட் பண்ணிட்டியா?
இல்லடா,
அவளோட போட்டோவாவது பார்த்திருக்கியா?
சர்ப்ரைஸ் போயிரும், அதை நான் அவாய்ட் பண்ணிட்டேன். ஃபர்ஸ்ட் டைம் அன்னைக்கு தான் நேரில் மீட் பண்ணலான்னு இருக்கேன்.
ம் ம்
மாப்பிள்ள நேரில் மொக்கையா இருந்தா என்னடா பண்ணுவ?
போட்டோம்டா பாம.
ஏன் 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 அப்படி நாரவாயா, உன் வாயில நல்ல வார்த்தையே வராது. பூ, பொறாமைக்கு பிறந்தவனே.
மாப்பிள்ள ப்ராக்டிக்கலாக ஒரு விஷயம் யோசித்து பாரு. நீ நேரில் போய் பார்த்து அவள் மொக்கையா இருந்து அவாய்ட் பண்ண முடியாமல் அவளே கல்யாணம் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்தா என்னடா பண்ணுவ?
ஏய், ஏன் இப்படி குட்டியை குழப்புற?
குட்டையை குழப்பல மாப்பிள்ள, குட்டையில் விழுந்துடாதான் சொல்ல வரேன்.
இப்போ நான் என்ன பண்ணணுங்கிற?
மாப்பிள்ள நீ சட்டையை மாற்றிட்டனால அவளுக்கு ஒன்று அடையாளம் தெரியாது. போய் பார்ப்போம். ஃபிகர் நல்லா இருந்துச்சுன்னா அதை எதை சொல்லி சமாளிச்சிடலாம். மொக்கையா இருந்துச்சுன்னா இப்படியே ஆயிடலாம்.
சரி, அந்த பொண்ணு என்ன கலர் ட்ரெஸ் போட்டுட்டு வரேன்னு சொன்னா?
White colour churidar, brown colour hand bag. மாப்பிள்ள
ஏய் வந்துட்டானான்னு கேளு.
டிராவலிங்ல இருப்பார்ல, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
டேய், அந்த பொண்ணான்னு பாரு.
இருப்பாரா? லவ் பண்றதுக்கு முன்னாடி ஓவரா தான் மரியாதை கொடுக்குற.
இவளே தான்டா உன் தங்கச்சி, சூப்பரா இருக்கால. மாப்பிள்ள இப்போ என்ன பண்றது?
குட்டியை கொலை பண்ணவனே கேளு.
ம்
டேய் என்ன பண்றது?
ம்
டேய் டேய் கருமம் பிடிச்சவனே மாதிரியே ரெடி ஆகிட்டு இருக்க.
யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், சுற்றி வா.
போ.
ஹே, அவர்தான் பேசு. ஹலோ.
ஹலோ, நான் தான் வந்துட்டீங்களா?
ஆ, நான் வந்துட்டேன். நீங்க?
ஆ, நானும் வந்துட்டீங்க. உள்ளதாங்க இருக்கேன். பட் ஒரு சுமால் சேஞ்சு, நான் உங்ககிட்ட பச்சை கலர் ட்ரெஸ் போட்டு வரேன்னு சொல்லியிருந்தேன். அதை எங்கள் அம்மா வாஷிங் போட்டாங்க.
அடிக்கிறான் பாரு அந்த
இப்போ ஒயிட்டில் ப்ளூ கலர் கோட்டு போட்டு ட்ரெஸ் போட்டு வந்திருக்கீங்க. பட் பேண்ட் அதே பேண்ட்டுறாங்க.
It's okay, no problem.
தேங்க்ஸுங்க தேங்க்ஸுங்க. இப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்க? கமலி ஹாய், எப்படி இருக்கீங்க? நான் தான் கணேஷ்.
Oh hi, இவ என் ஃப்ரெண்டு ரம்யா.
ஹலோ, வணக்கங்க.
வணக்கம்.
இவங்கெல்லாம் என்னோட ஃப்ரெண்ட்ஸ்.
Hello, Hi.
hi. வணக்கம்.
நம்மளோட ஃபர்ஸ்ட் மீட்டிங்கு கோயிலில் நடக்குதுன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
என் பேர் சிவகுமார்.
கண்டிப்பாக நம்ம love ஜெயிக்குமுங்க.
I'm already committed.
Okay right.
இன்னொன்று தெரியுமா, நீங்கள் இவ்வளோ கலராக இருப்பீங்கன்னு நான்
ஆமா, சொந்த ஊர் மதுரையா?
இல்ல இல்ல,
எதிர்பார்க்கவே இல்லைங்க.
ஓ,
நீங்க எவ்வளவு கருப்பா இருப்பீங்கன்னு நானும் எதிர்பார்க்கவே இல்ல.
டைமிங்கு.
எத்தனை வருஷமா லவ் பண்றீங்க?
சும்மா சொன்னேன்.
ஏழு வருஷமா லவ் பண்றேன்.
எத்தனாவது லவ்?
ஹலோ, ஃபர்ஸ்ட் லவ்ங்க.
ஏங்க, ஒரு பொண்ணு ஏழு வருஷமா ஒரே பையனை லவ் பண்றது இப்பதாங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன்.
ஏ கமலி கமலி
என்ன ஆச்சரியம். ஆக்சுவலா நான்
இவனை எல்லாம் நம்பவே கூடாது.
கமலி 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 சொன்ன கேளு கமலி.
ஃப்ராடு. ஏய் வாடி போலாம்.
கமலி
ஓடி.
என்னடா பண்ண சொல்றா,
என்னடி ஆச்சு?
கமலி உண்மையா இருக்கணுன்றக்காக சட்டையை மாத்திர மேட்டர்ல சொல்லிட்டுடா.
என்னாச்சு? டேய் டேய், எல்லாம்
இவன்டா அதெல்லாம் போய் சொன்னான்.
அதுக்கு தானே இப்படி ஓடுறா.
உன்னால தான்டா. வாடா.
கமலி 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 ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். கமலி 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 சாரிப்பா சாரிப்பா, என் ஃப்ரெண்டு சொன்னான்னு தெரியாம கேட்டேன்.
அப்ப நான் மொக்கையா இருந்தா என்னை விட்டுட்டு போயிருப்பல்ல?
அவ அதான் உண்மையை ஒத்துக்கிட்டேல.
எந்த ரீசனும் சொல்லாத.
கமலி கமலி உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் கமலி.
இன்னியோட உனக்கும் எனக்கும் இந்த ஃப்ரெண்ட்ஷிப் முடிஞ்சு போச்சு.
என்னடா பண்ண சொல்ற?
என்னடா மாப்ள, என்னாச்சு?
எவ்வளவோ கன்வின்ஸ் பண்ணி பார்த்தேன்டா மாப்பிள்ள, ஒன்றும் முடியலை. எல்லாம் அந்த குண்டனால வந்ததே.
டவுட்டு, உன்னால எனக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்துச்சுடா.
என்னடா
ஒரு கட்டிங் போட்டே பேசலாமா?
ப்ளீஸ் கட்டிங்கன்னு உடனே நான் அந்த கட்டிங்கன்னு நினச்சிட்டேன். இந்த கட்டிங்னு தெரிஞ்சிருந்தா வந்திருக்கவே மாட்டேன். சிரிக்காத.
எக்ஸ்கியூஸ் மீ மிஸ், நான் நான் ஆக்சுவலி என் பேர் என் பேர் one two three four five six cool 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 சிவகுமாருங்க.
ஆ
என்ன உங்களுக்கு தெரியாது, உங்களை எனக்கு தெரியும். ஒரு டூ மினிட்ஸ் உங்ககிட்ட பேசணும். நான்
மிஸ், அன்னைக்கு கோயிலில் உங்களை ஒரு பேட் பாய் ஃபாலோ பண்ணுறதா சொன்னேன் மிஸ், அது இந்த பேட் பாய் தான் மிஸ்.
குண்டு குட் பாய் குட் மிஸ். கோயிலில் பார்த்தது உண்மைதான், ஆனால் I am not a bad boy. ஒரு டூ மினிட்ஸ் உங்ககிட்ட பேசணும் மிஸ்.
ம்
இப்படி நீங்கள் கூப்பிட்டோன்னே வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. யார் கூப்பிட்டாலும் இப்படி தான் வந்துடுவீங்களா?
Hello
Sorry sorry sorry. என் நாக்கில் ஸ்பீட் பிரேக்கர் போடணும்னு நினச்சேங்க, பட் அதை தாண்டி வேர்ட்ஸ் வெளில விழுந்துருச்சுங்க. ஆ, என் ஃபேமிலி பற்றி சொல்லணுன்னா, அப்பா ஈபிலேருந்து ரிட்டையர் ஆயிட்டாரு, அண்ணன் ஏடியா இருக்காரு, அப்புறம் அம்மா.
ஹலோ, என்ன சொல்ல வரீங்க? ஸ்ட்ரைட்டா மேட்ருக்கு வாங்க.
ஸ்ட்ரைட்டாக மேட்ருக்கா? ஓகே. ம், அதாகப்பட்டது. ச்சே, எவ்வளோ க்யூட்டாக இருக்காங்க பாருங்களேன் இந்த பசங்க. நாமளே இந்த மாதிரி க்யூட்டாக பசங்க பெற்றுக்கூடாது. ஐ மீன் மேரேஜ் பண்ணி.
Okay fine, but N husband கிட்ட கேட்கணும்.
ah ஹஸ்பண்டா?
மெட்டி இருக்கா? தாலி. மேரேஜ் ஆனதுக்கு எந்த எவிடன்ஸும் இல்லையே. அதான்
உங்ககிட்ட கூட தான் மேரேஜ் ஆகலங்கிறதுக்கான எந்த எவிடன்ஸும் இல்ல.
கிண்டல் பண்ணாதீங்க.
நான் கிண்டல் பண்றேனா? சும்மா போன பொண்ணை கூப்பிட்டு கல்யாணம் கல்யாணம்னு வம்பு இழுத்துட்டு என்ன விளையாடுறீங்களா?
ஏங்க, நான் சீரியஸாக தாங்க மேரேஜ் பத்தி பேசுறேன். நான் யார்கிட்டயும் இந்த மாதிரி பேசினதே இல்லைங்க.
ஓ அப்படியா? சாரி, எனக்கு இப்போ இஷ்டம் இல்லை. Hello, excuse me, if you don't mind என்ன கொஞ்சம் வீடு வரைக்கும் ட்ராப் பண்ண முடியுமா ப்ளீஸ்?
பிக்கப் பண்றதுக்கு முன்னாடியே ட்ராப் பண்ற வாய்ப்பு யாருக்குங்க கிடைக்கும்? ப்ளீஸ்.
Thanks.
இன்னைக்கு ட்ராப் பண்ற இடத்துல நாளைக்கு பிக்கப் பண்ணிக்கிட்டுமா?
நான் ஆட்டோலயே போய்க்கிறேன்.
இல்லைங்க இல்லைங்க, நான் ட்ராப் மட்டும் பண்றேன். உட்காருங்க ப்ளீஸ்.
இங்க தான் நிப்பாட்டுங்க. Thanks.
அதை விடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் உங்களை பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் நைட் ஞாபகம் வந்துருச்சுங்க. சாரிங்க, கல்யாணம் ஞாபகம் வந்ததுன்னு சொல்ல வந்தேங்க. புரிஞ்சுக்கோங்க, வார்த்தை வேணா தப்பா இருக்கலாம். ஆ அச்சோ, ஏங்க உங்ககிட்ட பேச்சு வாக்கில் ஏன் ஏரியா கூட்டின்னு வந்துட்டேங்க. உட்காருங்க, உங்க ஏரியாவில் ட்ராப் பண்றேன். இல்லையே, நீங்க தானே ரூட் சொன்னீங்க.
ஹலோ, நாங்க உங்க வீட்டுக்கு மேல குடி வந்து ஒரு மாசம் ஆச்சு.
ஆ
நீங்க ஹவுஸ் ஓனர் பையனை தெரிஞ்சுதான் நான் உங்ககிட்ட பேசின ஸ்கூட்டர்ல வந்தேன். அது எப்படி எப்படி ஏரியாக்குள்ள நல்ல பையன் மாதிரி தலை குனிஞ்சுக்கிட்டே போறது, ஆனா வெளியே இவ்ளோ சேட்டை பண்றியா? இரு, உங்க அம்மா கிட்ட போட்டு கொடுக்குறேன்.
ஏங்க அம்மா அம்மாலாம் வேணாங்க, நமக்குள்ளே வச்சுக்கலாங்க. ஏங்க அம்மா கிட்ட சொல்லாதீங்க.
ஏய் சாவி நில மேல வச்சிருக்கேன், எடுத்துக்கோ.
கிடைக்காமா? ம் சரிம்மா.
நான் காய்கறி வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆண்டி, யார் ஆண்டி அந்த பொண்ணு?
பாப்பா தம்பி ஸ்கூலுக்கு போயிட்டு வரா.
பாப்பா ஸ்கூல் போயிட்டு வராளா? புரியலையே.
டீச்சர் ட்ரைனிங் முடிச்சிட்டு இப்பதான் ஸ்கூல்ல ஜாயின் பண்ணிருக்கா.
பாப்பா இங்க போறா, பாப்பா அங்க போறா, பாப்பா ஸ்கூல் போறான்னு சொன்னதும் பாக்கியராஜ் சார் படத்துல வர பூ போட்ட பாவாடை கட்டிக்கிட்டு வர சின்ன பொண்ணுன்னு நினைச்சேன்.
ம்.
ஆனா இவ்வளவு பெரிய பொண்ணா இருப்பான்னு எதிர்பார்க்கல. ஆக்சுவலா நீங்களே சின்ன பொண்ணு மாதிரி தான் இருக்கீங்க.
ஐயோ போங்க தம்பி, நீங்க ரொம்ப ஐஸ் வைக்கிறீங்க.
நிஜமா ஆண்டி?
அது எப்படி உனக்கு தெரியும்?
நான் என்ன பொய்யாத்தா சொல்றேன்?
ஆ என்னடா மாப்ள, ஃபைவ் தௌசண்டா?
தெரியும்னு சொல்றேன்ல.
ரொம்ப கம்மியா கேட்குறியடா. ஆ ஆ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை மாப்ள, நத்திங்க. ஆ ஆமா.
ஏய் மலரு, போண்டி.
ஆ நீ சொல் மாப்ள, நேற்று நைட்டே ஃபோன் பண்ணியிருக்கலாமே.
இதோ வரேம்மா.
ஆ ஆமா.
ஹலோ.
ஹலோ, இந்த நம்பர்ல இருந்து ஒரு மிஸ் கால் வந்தது.
மிஸ் காலா? இல்ல, நான் எதுவும் பண்ணலையே.
அது எப்படிங்க உங்க நம்பர் எனக்கு தெரியும்? நீங்க கூப்பிட்டதுனால தான் நான் திரும்ப கூப்பிடுறேன்.
அப்படியா?
It's okay. உங்க ஹஸ்பண்ட் கிட்ட கொடுங்க.
எனக்கு இன்னும் மேரேஜ் ஆகல.
உங்க ஃபாதர்?
இல்ல சார், அவரு ஹலோ, எங்க அப்பா வெளியூர்ல ஒர்க் பண்றாரு.
போய் சேர்ந்தாரா? That's okay. வீட்டில் யாராவது பாய்ஸ் இருந்தா கூப்பிடுங்களேன். நான் பேசிக்காக கேர்ள்ஸ் கிட்ட பேசுறது இல்ல.
உங்களுக்கு இப்போ என்ன வேணும் சார்?
ஷூரா நீங்க எனக்கு கால் பண்ணல?
இல்ல.
It's okay, no problem. Cool cool, bye. நம்பிட்டா. திரும்ப கால் பண்ணலாம். நான் பேசிக்காவே நல்ல பையன்டா. இதெல்லாம் எனக்கு சர்வ சாதாரணம். ஆமா ஆமா ஆமா. ஹலோ நான் மிஸ் கால் பண்ணிட்டேன் மிஸ்.
ஹலோ, யாரு? மிஸ்ஸா?
ஹலோ ஹலோ.
ம், சொல்லுங்க.
இந்த நம்பர்ல இருந்து எனக்கு ஒரு மெசேஜ் வந்திருக்கு.
மெசேஜா?
எஸ், Of course.
இப்ப வா? நான் எதுவும் அனுப்பலையே.
ஹலோ, என்ன விளையாடுறீங்களா? என் நம்பரை கொடுத்து என் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கலாய்க்க சொல்லியிருக்காங்களா? நான் யாரும் தெரியாம பேசிட்டு இருக்கீங்க.
ஹலோ, நீங்க யாருன்னு எங்களுக்கு தெரியும்.
ஆ? தெரியுமா?
எங்க ஹவுஸ் ஓனர் பையன் சிவா தானே நீங்க? என்ன sir?
Hello hello,
Signal cut ஆயிடுச்சுல?
Signal cut ஆயிடுச்சுங்க. இந்த நேரத்தில் திக்குது. குத்து மதிப்பா கேட்டிருப்பாளோ? பழையபடியா மெயின்டைன் பண்ணலாம். மாப்பிள்ள, அந்த ஃபைவ் தௌசண்ட் நீ என்ன பண்றேன்னா, அந்த அக்கௌண்ட் நம்பர் கொடுத்தனா ஃபைவ் தௌசண்ட் போட்டுறேன். ஆ, லுக்கே சரியில்லை மாப்பிள்ள. இங்க signal ரொம்ப டேமேஜா இருக்கு.
Hello hello mister.
நான் வீ வீட்டுக்குள்ள வந்து hello hello.
Go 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 go.
பா, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வார்டுக்குள்ளே போகிறது மாதிரியே இருக்குது.
எல்லாரும் வெளில வந்துட்டாங்க, நம்மால காணுமே.
போ, அந்த அங்கிட்டு போ. டாடி தூங்கு தூங்கு.
அதெல்லாம் அப்புறம். ஆ, டேய், புக்கே இருக்கு.
வாணிங்க.
ஆ, பக்கத்து இருப்பேன். எந்திரா எந்திரா. டேய், இங்க என்னடா பண்ணிட்டு இருக்க?
இல்லைண்ணே, அது வந்து
அடிங்க, எங்க வீட்டு மாடியில உனக்கு என்னடா வேலை?
இல்லைண்ணே, கவிதா பிள்ளைய ரூட்டு விட்டுருக்கேன், அதுக்காகத்தானே வந்தேன்.
ஆ,
பாத்தியாப்பா?
ஓப்பனா பேசினா விட்டுருவோன்னு நினைக்கிறியா? கிளம்புடா.
என்னண்ணே பக்கத்து இருக்காரன் என்னையே விட மாட்ற, அங்கே ஒரு பக்கத்து ஏரியாக்காரன் ரூட்டை கொடுத்துக்கிருக்கான்.
எங்க
அந்தா அந்த சைடு அப்படியே வெட்டி பாரு, போ போ போ.
டேய் எங்கடா?
அந்தா அந்த பொந்துக்குள்ள.
ஆத்தாடி மாப்பிள, சோறாக்கி குடும்பமே நடத்துறாங்க.
நீ அது கவுனி. டேய், கரண்ட் போனா நிறைய பேருக்கு கனெக்ஷன் நடக்கும் போல
நான் தான் சொன்னேன்ல.
வீட பார்க்க ஆக்கிட்டாங்களே.
இருக்கே. நம்ம பாப்பா வேற இன்னும் காணுமே.
டேய் டேய், யாரா நீங்களா?
என்ன தெரியலையா அண்ணா?
குத்தி பிடிவேன். ஒன்ன தெரியும், அவ யாரு?
பிரதர்ண்ண.
பிரதருக்கு புதருக்குள்ள என்ன வேலை? பிரதர் பிரதர்னா அடிச்சு வாயை உடச்சு பிடுவேன். டேய் டேய், எங்க உன் மூஞ்சியை காட்டு. எங்க இருந்துடா வர்ற?
கோரிப்பாளையத்துலேருந்து வரேன்.
பதிமூணு கிலோமீட்டராடா தள்ளி வந்திருக்க நீ. எப்படா வந்த?
நான் வந்து அரை மணி நேரம் ஆச்சுண்ணே.
கரண்ட் கட்டாகி அஞ்சு நிமிஷம் தாண்டா ஆகுது. ஏ கை கை எந்திரா, எந்திரிக்கடா, எந்திரிக்கடா, ஓடுறா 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 ஓடுறா.
ஐயோ அண்ணா.
போட்டோலாம் அப்லோட் பண்ணுறதுக்கு இதை ப்ரெஸ் பண்ணணும். அப்புறமா ஒவ்வொருத்தருக்கும்
ஏய் படுறே.
ம் இல்லம்மா.
ஏண்டே?
நீ தூங்குமா. நூத்தி இருபது பேப்பர் திருத்தணும், ஃபர்ஸ்ட் மந்த் வேற.
காலையில எழுந்து திருத்திக்கலாம்டே.
காலையில எந்திரிச்சு அவ்வளோ பேப்பர்லாம் திருத்த முடியாதுமா. எந்நேரம் ஆனாலும் பரவாயில்ல, கரண்ட் வந்ததும் பேப்பரை திருத்திட்டு அதுக்கப்புறமா படுத்துக்கிறேன்.
நீ சொன்னா கேட்கவே மாட்ட, என்னமோ பண்ணு போ.
ஆஹா, ரொம்ப தொட்டுட்டாளே. ஹலோ. ஆ, நான் தான் மாப்பிள. ஆ, நலம் நலம். ஆ, ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன ஆப்ளிகேஷனு. நம்ம ஏரியாவில் மட்டும் கொஞ்சம் கரண்ட் போயிருக்கு. உன் பவரை யூஸ் பண்ணி சீக்கிரமாக நம்ம ஏரியாவுக்கு பவர் வர வச்சோன்னா நல்லாயிருக்கும்.
அது நம்ம பேஸ்புக் மாதிரி தான், ரொம்ப சிம்பிள்.
எது எது? அது அது வேற டிபார்ட்மெண்ட், இது வேற டிபார்ட்மெண்ட்டா? அப்போ என்னத்துக்குடா நீ போலீஸ் கமிஷனர் பெருசா பீத்துக்கிற? இந்த பார், எனக்கு அதெல்லாம் தெரியாது. நீ என்ன பண்ற எனக்கு தெரியாது. உடனே கரண்ட் வர வைக்கிற.
கரண்ட்டை கட் பண்ண சொன்ன நீ இப்போ என்ன கமிஷன் அதுன்னு பில்டப் கொடுத்துட்ருக்க? ஆன் பண்ண சொன்னால் ஆன் பண்ண போகிறேன்.
பெரிய போலீஸ் கமிஷனரா?
மாப்பிள்ள எதுக்கு மாப்பிள்ள இப்போ இவ்வளோ எமோஷனு?
என்னடா? அது இல்லடா,
இப்போ எப்படி அனுப்பிச்சேன் பார்த்தியா?
கரண்ட் வந்துருச்சு.
அம்மா கரண்ட் வந்துருச்சு, எந்திரிமா, உள்ள போய் படு.
ம்.
ஐநூறுரூபா பிரைட்டாக வேலை செய்யுதே.
ஹலோ. ஆ, சொல்கிற பங்கு. டேய் ஒரு நிமிஷம் இருடா. டேய் கரண்ட் வந்துருச்சுல, எஞ்சி போடா.
ம் டேய் போறியா? கொண்டு விடுவேன்.
ஆ, எப்படா இருக்க? யாரா உனக்கு சொன்னது? ஃபேஸ்புக்கா?
தம்பி, ஃபேஸ்புக்கில் நான் தான் போட்டேன்.
நான் கூப்பிட்றேன்டா. எப்
தம்பிக்கும் கமிஷனருக்கும் லிங்க் இருக்குது, நம்மளுக்கு பெருமை இல்லையா?
ம் உன் பேத்தி பக்கத்து பாயில அனாதையா படுத்து கிடக்குது, நீ ஊராம்பேத்தி ஊராம்பேத்தியோட கொஞ்சுற. ஃபேஸ்புக்கில் போட்டு மாசாக்கி பீஸ் ஆக்கலான்னு முடிவு பண்ணிட்ட.
அவ பார்த்த பார்வைக்கு என்ன அர்த்தம்?
ஆ நீ சிம்பு ரசிகராமே அப்படியா? அப்படியா? ஆ நீ சிம்பு ரசிகரா?
டேய் ஓடி போடா.